அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஆகஸ்ட் பதினாறு பதினேழு குற்றாலத்தில் வைத்து, திருநெல்வேலி தென்காசி குற்றாலத்தில் வைத்து பண வளக்கலை வகுப்பு நடைபெற உள்ளது. பண வருவது பணத்தை வரு நம்மளை நோக்கி வருவதற்கான, நம்மை நோக்கி இருப்பதற்கான கலை. ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். சில விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட்டாக நம்ம பண்ணி பார்ப்போம் வகுப்பில். வரக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதல் நாள் வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு தங்கிடுங்க. பதினாறு கிளாஸு, பதினேழு கிளாஸு, பதினேழு நைட்டு நீங்கள் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் டிக்கெட் போட்டுக்கலாம். எட்டு மணிக்கு வகுப்பு முடிஞ்சிடும். ரிக்வஸ்ட் என்னென்னா, கிளாஸ் வந்து தூங்காதீங்க. அது வந்து நீங்கள் தூங்குறது வந்து உங்களோட உரிமை. ஆனால் நீங்கள் தூங்க வகுப்புக்கு வந்து தூங்குறதுனால பக்கத்தில் இருக்கணும் தூங்க ஆரம்பிச்சிடும். அவனுடைய பணம் வேஸ்ட்டு, அவனோட நேரம் விரயமாயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனத்தில் இருந்துங்க. அந்த கிளாஸ் முழுமையாக நான் தான் எடுக்கிறேன். ரெண்டாவது வந்து அது நீ ரிஜிஸ்டர் பண்ண அதுக்கான number nine eight four zero three nine four six hundred, தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு ஒன்று.